வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அழகான சில்லு காற்று, காதுக்கு இனிமையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அலை சவுண்டு இதெல்லாம் ரசிச்சுட்டே இருந்தோமா. ரசிச்சுட்டே இருந்த பிறகு தான் விஷயமே தெரிஞ்சுது. யூகேலேயும் சரி, நார்த்தன் அயர்லாண்டுலேயும் சரி மிகப்பெரிய ஏரி எது அப்படின்னா இந்த ஏரியா தான் சொல்கிறாங்க. இவங்களாம் சென்னைக்கு மெரினாக்கு வந்து பார்த்தாங்கன்னா மெர்சல் ஆகிடுவாங்க போல். இந்த ஏரியை பாதுகாக்கிறதுக்காகவே ஒரு பாதுகாவலனாக வச்சுருக்காங்கன்னா பாருங்களேன். அந்த பாதுகாவலர் பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, the protector of the laugh அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது நதிக்கரை உலகின் பாதுகாவலர் வந்து பார்த்திங்கன்னா இவரை தான் சொல்கிறாங்க. எதனால் இவரை இப்படி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது மெலிசாக இருக்கிறதுனால தான் காற்று அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது லைட்டாக ஷேக் ஆகுமா. அப்படி ஷேக் ஆகும்போது அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி எறிகிற மாதிரி பிம்பத்தை கொடுக்குமா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சு வச்சுருக்காங்க. இதனுடைய மொத்த வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா 500 கிலோகிராம் தான் சொல்லப்படுது. 600 மீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட உயரமும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.